நெஞ்சாங்கூட்டில் சாயும் போது உன் வார்த்தைக்கு முன்னால் உன் மடியில் மடி உன் சொன்னால் அது போதும்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரியே சூப்பரான ஒரு லவ் சாங் ரொம்ப சிம்பிளாக உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணி பார்த்தா இந்த வீடியோவில் வந்து எப்படி நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு வந்து டீட்டெயிலாக வந்து வீடியோ வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ இந்த ஆப் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து மேக் வந்து பண்ண போகிறோம். இந்த ஆப்க்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஃபாலோ வந்து பண்ணிட்டு ஃபாலோ பட்டனுக்கு மேலே ஆப்க்கான லிங்க் இருக்குது. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா என்ட்ரன்ஸ் பேஜில் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்து இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட்டை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ண போகிறோம். இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்காக இருக்கும். கிளிக் பண்ணி ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். ஸ்கிப் பண்ணால் பார்த்துங்க. அப்படியே ஒரு லைக் வந்து போட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோ. ஓகேங்களா? இதில் பார்த்தா நான் வந்து சம் கீழே பார்த்தா ஃபாண்ட்டுக்கான லேயர்ஸாக இருக்கும். மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து ஃபோட்டோ ரூம்னு சொல்லிட்டு சம் க்ரீன் கலர் லேயர்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸ்டார்டிங்லேயும் ஒரு லேயர் இருக்கும். என்ன ஒன்று இந்த குரூப்புக்கு உள்ளே வந்துருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன வந்து பண்ண போகிறோம்னா ரொம்ப சிம்பிள் தான். பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பாருங்க ஒரு கிரிக்கெட் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணி பார்த்தா சம் ரேஷியோவில் பார்த்தா 4:5 ரேஷியோ செலக்ட் வந்து பண்ணிட்டு ஒரு கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ப்ளஸ் ஐன் சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்க right side download மாதிரி ப்ளஸ் ஐன் கிளிக் பண்ணுங்கள். மேலே பார்த்தா மீடியான்ற ஒரு ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் வந்து பண்ணிச்சிங்கன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணிவிட்டு அங்கே ஆட் பண்ண போகிற பிக்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்க ஒரு ரைட் சைடு ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணால் பிக் இது மாதிரி வந்து உங்களுக்கு ஆட் வந்து ஆகிடும். ஓகே, நெக்ஸ்ட் அந்த பிக்கு சூஸ் பண்ணிட்டு மேலே ஒரு ரைட் சைடு ஒரு 3 டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் சைடில் வந்து பிளாக் இருந்துச்சுன்னா ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே ரைட் சைடு அப்படியே ஏறான பட்டன் கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்று பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் எஸ்பிஎன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா கீழே இருக்க சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி க்ளோஸ் வந்து கொடுத்துங்க. ஓகே, இதே மாதிரி ஒரு இமேஜ் ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி ரீசைஸ் வந்து பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணால் இமேஜ் வந்து 4:5 ரேஷியோ வந்து கிராப் வந்து கன்வெர்ட் வந்து பண்ணிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நான் சஜஷன் பண்ணுற பார்த்தா பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃபோட்டோ ரூம் ஆப். இந்த ஆப் பார்த்தா ப்ளே ஸ்டோரே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப் வந்து உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த இங்கே இருக்கு பாருங்க ஸ்டார்ட் ஃப்ரம் ஃபோட்டோன்னு சொல்ல கிளிக் பண்ணி கொடுத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி கொடுத்தோம். கீழே பேக்ரவுண்ட் கிளிக் பண்ணிட்டு எரசர் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? அது வந்து சொன்னால் கொஞ்சம் லேட்டாகும். அதனால் அப்படி சொல்லிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா குரூப் அண்ட் மஸ்ட் சொல்லிட்டு ஒரு லேயருக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஏதாச்சும் வந்து பண்ணினா உள்ள பார்த்தா இமேஜ் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்குது. அதாவது க்ரீன் கலர் லேயர் இருக்கும். அந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த நம்பர்லாம் போட்டு ஸ்டார்ட் ஃப்ரேமுக்கு கிளிக் பண்ணிவிட்டு மேலே வந்து ஃபோல்டர் நேம் இருக்கும். லெஃப்ட் சைட் டாப்பில் கிளிக் பண்ணிட்டு ஃபோட்டோ ரூம்ன்ற ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் பண்ணால் நீங்கள் கிராப் பண்ண பிக் அதில் வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். ஓகேங்களா? பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ஒரு ரைட் ஸ்டெப் ப்ளஸ் கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து பர்ஃபெக்டாக அந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நீங்கள் வந்து பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தா இங்கே இருக்கு பாருங்க, க்ரீன் கலர் கண்டினியூஸாக லேயர்ஸ் இருக்குல்ல, அங்கே தான் எடிட் குரூப் வந்து பண்ணால் இங்கே டேரெக்டாகவே லேயர் சூஸ் பண்ணிட்டு கலர் ஃபீல்டில் போய்ட்டு இந்த ஸ்டார்ட் ஃப்ரேம் செலக்ட் பண்ணிட்டு பிக்கு மட்டும் செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்து பிக்கை வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? பிக்கு சம்டைம் வந்து ரொம்ப பிக்காக இருந்துச்சுன்னா இமேஜ் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் லெஃப்ட் சைடு வந்து மூணு ஆப்ஷன் கிளிக் பண்ணி செகண்டாக தேர்ட் ஒரு ஆப்ஷன் ஸ்கேல் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்கேல் வந்து லெஃப்ட் சைடு மூவ் பண்ணி மேலே வந்து கரெக்டாக வந்து அலைன் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? செட் வந்து பண்ணிவிட்டு இதே மாதிரி ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி கரெக்டாக அலைன் பண்ணி செட் பண்ணிங்க ப்ராப்பராக. நெக்ஸ்ட் வந்து மேலே பார்த்தா ஒரு 2 லேயர் வந்து சைடில் இங்கே இருக்கு பாருங்கள். அதுக்கான கண்ணாய்க்கான சைடில் ஆஃப் இருக்கும், கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்கன்னா நான் கொடுத்த கேமரா மூவான லேயர் வந்து ஆன் ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த விஷுவல் வந்து கரெக்டாக ஷோ ஆகிறதுக்கு இங்கே ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த கேமரா மட்டும் ஆன் பண்ணிங்கன்னா நான் கொடுத்த மூவ்லாம் பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு வந்து விசிபிள் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பாருங்கள் ஒரு ஏரோக்கான பட்டன் ஒரு ரைட் ஸ்டாப்பில் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ஆப்ஷன் செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட்னு பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. டாடா பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிச்சுங்க, ஒரு லைக் வந்து போடுங்க.